Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 ருபீஸில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு 100 ருபீஸில் முடிகிற மாதிரி இருக்கக்கூடிய மெடிஷ்னல் பிளான்ட்ஸு, ஹைபிஸ்கஸ் கலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம், இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டேசி. டேசியில் வயலட் கலர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி. ஒரு செடி வச்சுட்டோம் அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் அது வேரில் இருந்து உங்களுக்கு வந்து செடிகள் உருவாகிட்டே இருக்கும் பக்கத்தில் பக்கத்தில். அது பிடிங்கி நம்ம பார்த்தீங்கன்னா வேற ஒரு பாட்க்கு மாற்றி வச்சிங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அழியாத ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். அழகுக்காக வைக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி டேசியில் வயலட் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா டெசிலேயே மல்டி பெட்டல் வரக்கூடியது ஒயிட் கலர். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்டிவாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ அருமையாக இருக்குது. So white colour daisy. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அடுக்கு சங்குப்பூ. சங்குப்பூவில் எப்போவுமே சிங்கிள் தான் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு வரக்கூடிய சூப்பரான சங்குப்பூ. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரொம்ப அருமையாக இருக்குது. பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேசவர்தினி. ஹேர் க்ரோத்துக்கு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற கேசவர்தினி பிளான்ட்ஸு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ண கமலத்தில் நல்ல ஒரு மெரூனிஷான ரெட் கலர். ஸோ பார்க்கும்போது ஒரு மெரூன் கலர் மாதிரியும் தெரியுது, ரெட் கலர் மாதிரியும் தெரியுது. அவ்வளோ அருமையாக இருக்குது பிளான்ட்ஸு. ஸோ கிருஷ்ண கமலம், பேஷன் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்ன பிளான்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் கேட்லாக் ஆர் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு சூப்பரான வெரைட்டி ஆவாரம் பூ. ஆவாரம் பூ சூப்பரான ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. ஸோ ஆவாரம் பூ செடி இப்போ ரொம்ப அழகாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் செடிகள்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆவாரம் பூ செடி ஒவ்வொரு செடியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. 1 ஃபீட்க்கு மேலே இருக்குங்க. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஒரு 100 பிளான்ட்டு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன் ஆவாரம் பூ. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மைசூர் மல்லி. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் இந்த பிளான்ட்ஸை வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 1 or 2 மந்த்தில் உங்களுக்கு வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அரும்புகள் வர ஸ்டேஜில் தான் இருக்குது. இதோட ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மல்லி, மைசூர் மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இந்த ஃப்ளவர் பறித்து நம்ம வந்து கட்டி தலையில் வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு ஜாஸ்மின் வெரைட்டி மைசூர் மல்லி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் எனக்கு நான் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மைசூர் மல்லி செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். எல்லா ஜாஸ்மினை விட இந்த ஜாஸ்மின் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பல்வலி பூண்டு. ஸோ அது என்னடா பல்வலி பூண்டு அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த ஃப்ளவரை கட் பண்ணி எங்கே பல்லு வலி இருக்கோ, இந்த சொத்த பல்லாம் இருக்கும் இல்லைங்களா சில பேருக்கு. ஸோ அந்த சொத்த பல் இருக்கிறவங்க வந்து அந்த பல்லுக்கிட்டே இந்த பூவை கட் பண்ணி இப்படி வாயில் வச்சு அந்த பல்லு இருக்கு வலிக்கிற இடத்துல, பல்லு வலி இருக்கிற இடத்துல இதை கடிச்சு பிடிச்சிக்கிட்டா அந்த வலியை வந்து கட்டுப்படுத்தும். சூப்பராக இருக்கும். ஸோ மேங்கோ மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது காரமாக இருக்கும். பல்வலிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாலைக்கட்டை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பன்னீர் இலை, பன்னீர் லீஃப்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி முருங்கை செடி, நல்ல நீள நீளமாக காய் வரக்கூடிய ஒரு சூப்பரான முருங்கை செடி. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜாதி மல்லி. ஜாதி மல்லியில் பிங்க் கலரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக தேடி தேடி பிளான்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு ஜாதி மல்லி செடி. எல்லா செடியிலையுமே வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குது. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது செம்பருத்தி. நாட்டு செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா sandal colour, baby pink colour, red colour அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆச்சுன்னா, சன்லைட் வந்ததுக்கப்புறம் ஃப்ளவர் ப்ளூம் ஆனால் நான் வீடியோ ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ சாண்டல் கலருங்கிறது இந்த மாதிரி வரும் ஃப்ளவர். நாட்டு வெரைட்டி அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். செடியை நட்டுட்டீங்க, தண்ணி ஊற்றுனீங்கனாவே போதுமானதாக இருக்கும். சூப்பராக உங்களுக்கு க்ரோத் வரும். ஸோ டெரஸ் கார்டன்லாம் வளர்க்குறீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா, ஃப்ளவர் பூக்க பூக்க கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வைங்களேன், உங்களுக்கு சின்னசாக ஹைட்டு கம்மியாகவே இருக்கும். நல்லா புஷ்ஷியாக சூப்பராக நிறைய பூக்கள் வரும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அரளி செடி. அரளியில் ஒயிட் கலருங்க. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒயிட் கலர் அரளி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், டார்க் பிங்க் அரளி. இது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் அரளி. ஸோ இந்த மாதிரி தான் பூக்கும், செம்மையாக இருக்கும். சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மாலைக்கட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி ஃப்ளவர்ஸ் கொடுக்குற வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வாடாமல்லி. வாடாமல்லியில் வயலட் கலர், லைட் பிங்க்கு, இந்த ரெண்டு கலரும் அவைலபிள் இருக்குது. ஸோ வாடாமல்லியில் வாடாமல்லி கலருன்னு சொல்லுவோம் இல்லையா, டார்க் வாடாமல்லி கலர், இது மட்டும் தான் அதிகமாக இருக்குது. ஒயிட் கலர் மினிமம் ஸ்டாக் இருக்குது, light pink colour minimum stock இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தொட்டாச்செனிக்கு. இதுவும் சூப்பரான ஒரு மெடிசினல் பிளான்ட்ஸு. ஸோ லீவ்ஸ் இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா அது சுருங்கிக்கும். ஸோ மறுபடியும் ஒரு 1 hour விட்டு அது மறுபடியும் நிமிர்ந்துக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி மெடிசினல் பிளான்ட்டு, வாஸ்து செடி, தொட்டாச்செனிக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாரிஜாதம். ஸோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸ் வந்திருக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பெப்பர் மின்ட்டு, மின்ட்டு துளசிங்க. ஸோ விக்ஸு மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் இருக்கும். ஸோ இதை வாயில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா காரமாக விக்ஸு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சி அந்த இலையை கிள்ளி இப்படி கசக்கி மூக்கு பக்கம் வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு ரெடி ஆகும். சூப்பரான ஒரு வெரைட்டி. இது பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த ஆவி பிடிக்கும் போது இந்த இலையை போட்டு கூட நம்ம ஆவி பிடிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் தலைவலி சளி எல்லாம் ரெடி ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தூதுவளை. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. சளிக்கு இருமலுக்கு நல்லா கேட்கும். ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இது சாப்பிட்லாம். சட்னி செஞ்சு அப்புறம் சூப் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ தூதுவளை சூப்பரான ஒரு மெடிஷ்னல் பிளான்ட். சட்னி செஞ்சால் எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பூனை மீசை. இது பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனைக்கு நிவாரணியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூனை மீசை பார்க்கும்போதே அவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல ஃப்ளவரு. ஸோ இதோட லீப்ஸு, இதோட தண்டு எல்லாமே சூப்பரான ஒரு மெடிஷ்னல். அடுத்து பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து ஆர் தவணம் அப்படின்னு சொல்வோம். ஸோ 1 kg கவர்லையும் ஸ்டாக் வந்திருக்கு. 1 kg கவரில் இருக்கிற பிளான்ட்டு இந்த சைஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 kg கவரில் சூப்பரான மதர் பிளான்ட்டு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பூக்கட்டை மாலை கட்டை யூஸ் பண்ணுவாங்க மறிக்கொழுந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் கிரேப்ஸ் சீடு உள்ளது. ஸோ கிரேப்ஸு பிளாக் கலரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் சன்லைட்டில் வச்சு வளர்க்குற மாதிரியான ஒரு க்ரீப்பர் வெரைட்டி கிரேப்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி செடி. துளசி வீட்டுக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இல்லை ஒர்க்கு போகிறாங்க அப்படின்னாலுமே அந்த துளசி மாடெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே இருப்பாங்க. ஸோ துளசி, பிளாக் துளசி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சீனி துளசின்னு சொல்லுவோம். இனிப்பு துளசி ஆர் ஸ்டீவியான்னு சொல்லக்கூடியது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல சர்க்கரையை விட இனிப்பாக இருக்கும். மார்னிங் ஒரு லீப்ஸு, ஈவினிங் ஒரு லீப்ஸ், யார் வேணாலும் சாப்பிட்டுட்டு வரலாம். அவ்வளோ அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. ஸோ சுகர் பேஷண்ட் இது சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகதாளி. நாகதாளி பேரே. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பாம்புகள், பூச்சி புழுக்கள் உங்கள் தோட்டத்தில் வருது, அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி வருமோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பிளான்ட்ஸ் ஒரு தோட்டத்தில் ஒரு 4 செடி 4 பக்கம் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பூச்சி புழுக்கள் பாம்பு பிரச்சனைலாம் இருக்காது. ஏன்னா அதோட ஸ்மெல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நமக்குமே அந்த ஸ்மெல் பிடிக்காது, பூச்சி புழுக்களுக்குமே பிடிக்காது. ஸோ ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு ஸ்மெல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு ஹேர் க்ரோத்துக்கு, ஃப்ளேவருக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி தான் rosemary. So rosemary hair oil, rosemary water அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, எசென்ஷியல் ரெடி பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ரோஸ்மெரி ரொம்ப சூப்பராக நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாக மதர் பிளான்ட், அதாவது 6 இன்ச் பாட்லேயும் பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. 1 கேஜ் கவர்லேயும் பிளான்ட்டு ஸ்டாக் இருக்குது. 4 இன்ச் பாட்லேயும் இருக்குது. உங்களுக்கு வந்து 40 rupees, 50 rupees, 100 rupees ரேஞ்சஸில் rosemary இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ரைஸில் பிளான்ஸ் வேணுமோ கேட்லாக் ஆர் வெப்சைட்டில் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது மருகு செடிங்க. ஸோ மருகு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாலை கட்ட அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்குது மருதாணி செடி. ஸோ வில்லேஜஸில் எல்லாருக்கும் கிடைக்கும். டவுன் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு மருதாணி கிடைக்காது. ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அண்டு கையில் வச்சாவே அவ்வளோ அழகாக இருக்கும் கையே. ஸோ மருதாணி. அடுத்து பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்டு. சப்ஜா விதைகள் இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனைக்கும் இது நிவாரணியாக இருக்குது. செடிகள் பக்கம் வந்து அவ்வளோ அருமையான வாசனையாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு புதினா. ஒரு செடி வச்சிங்கன்னா அப்படியே தோட்டமே உருவாக்கிடலாம். ஸோ அப்பப்போ சட்னிக்கு நம்ம அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் புதினா. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா எல்லோ கனகாமரம். ஸோ சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான கனகாமரம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ், லெமன் டீக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லெமன் டீ எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும் இந்த லெமன் கிராஸ். லெமன் பில்லை இதை கட் பண்ணி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம டீ போட்டு குடிச்சிக்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுது. சூப்பரான ஒரு மெடிஷ்னல் பிளான்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின்லாம் சூப்பராக பூத்துருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுற ஜாஸ்மின் வெரைட்டி என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது டிசம்பர் ஃப்ளவர். டிசம்பரில் பார்த்தீங்கன்னா இது ஒயிட் கலர் அண்டு டிசம்பரில் எல்லோ கலர் இப்போ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிரீப்பர் வெரைட்டி மணிமுல்லை. ஸோ ஃப்ளவர் இல்லை, ஆனால் பிளான்ஸ் ரொம்ப. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க வேணுங்கிற கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே ஃபாலோ பண்ணாமலே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ், நிறைய அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக கொண்டு வரலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.